அதாவது செய்வினை அப்படிங்கும்போது ஒருவருடைய வாழ் வினை வைக்கிறது. அதாவது ஒரு நாள் நல்லா இருக்காங்க, இல்லை நமக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குது, நம்மளோட மேலே இருக்காங்க அப்படிங்கும்போது அதை தடை பண்றதுக்காக நம்ம பண்ற வினை தான். ஒரு ஆள் கடன் கொடுத்துருப்போம், கொடுக்க வேண்டிய ஆள் அவருக்கும் காசு கொடுக்க விருப்பம் இருக்கும், இவருக்கும் வாங்க வர வேண்டிய கடன் இருக்கும்.
செய்வினை
ஆனா அவங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலையினால கெட்டு இதை தள்ளி போறது, அப்புறம் கெட்ட பெயர்கள் உண்டாவதோட இதுதான் இருக்கும்.
செய்வினை
ஆனா இந்த செய்வினை பிரச்சனை தீர்த்தா நோய் குறையுமான்னு கேட்டால் நோய் குறையாது. ஆனா இந்த செய்வினை நம்ம தீர்த்துட்டு நம்ம நோய்க்கு மருந்து மருந்து தான் நம்ம நோயை குணமாக்கும்.
வாங்கணும்னா
ஆனா அந்த நோயை குணமாக்காம இருக்கிறதுக்கு தடங்களா இருக்கிற அந்த செய்வினையை நம்ம கிளியர் பண்ணோம்னா இந்த நோயோடைய பாதிப்புக்கு இதாகும். இந்த வண்டு வர்றது, அப்புறம் வீட்டுக்குள்ளேயே அந்த ஆளு நடமாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கிறது, நம்ம பின்னாடியே யாரோ சுத்துற மாதிரி இருக்குது, கருப்பான உருவங்கள் வாரது மாதிரி இருக்குது, வீட்டுல குழந்தைகள் இருந்துச்சுன்னா அலறி அலறி எழும்பி இது பண்ண, நைட்ல தூக்கத்துல எழும்புறது, அப்புறம் நைட்ல தூக்கத்துலயோ இல்லைன்னா பகலே ஆள் இல்லாத நேரத்துல பிள்ளைகள் யாரையோ பார்த்து பேசுறது, இல்லைன்னா.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்திரை இசக்கி அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுவாமிஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம்.
இன்னைக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்வினை செய்வினை இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன? ஒருத்தருக்கு செய்வினை இருந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும்?
அதாவது செய்வினை அப்படிங்கும்போது ஒருவருடைய வாழ் வினை வைக்கிறது. அதாவது ஒரு நாள் நல்லா இருக்காங்க, இல்லை நமக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குது, நம்மளோட மேலே இருக்காங்க அப்படிங்கும்போது அதை தடை பண்றதுக்காக நம்ம பண்ற வினை தான் செய்வினை. இல்லை அவங்கள கெட்டதை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்றது அந்த செய்வினைங்கிறது. செய்வினை வைக்கிறதுனா ஒரு அதாவது ஒரு குடும்பம் பிரிக்கிறதுக்காக பண்றது, இல்லை அவங்க சொந்த பந்தங்கள், இல்லை அவங்க காசு பணத்துல நம்மளோட உசந்து இருக்காங்க அப்படின்னு பண்றது. வீட்டுல சண்டை சச்சரவு, அதாவது ஒரு நிலபலன் ச சம்பந்தமா இருக்கலாம், காசு பண விஷயமா இருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு காரணத்தினால குடும்பத்துல சண்டை சச்சரவு ஆயிருச்சுன்னா அந்த காரணத்தை முன்காரணமா வச்சுக்கிட்டு குடும்பத்தை பிரிச்சு விடுறதுக்காக செய்வனை பண்றாங்க. இதனால என்ன பண்ணுதுன்னா நம்ம நம்ம சாதாரணமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். பொதுவா நம்ம எல்லா வேலையும் பார்ப்போம், எல்லாம் முடிகிற தருவாயில இருக்கும், ஏதோ ஒரு காரணத்தினால அது தடைப்பட்டு போவோம். நம்ம நினைப்போம் இயற்கையாக தான் நடக்குதுன்னு. அது மாதிரி ஒரு ஆள் கடன் கொடுத்துருப்போம், கொடுக்க வேண்டிய ஆள் அவருக்கும் காசு கொடுக்க விருப்பம் இருக்கும், இவருக்கும் வாங்க வர வேண்டிய கடன் இருக்கும். ஆனா அவங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலையினால கெட்டு இதை தள்ளி போறது, அப்புறம் கெட்ட பெயர்கள் உண்டாகுறது. இந்த நேரத்துல ஒரு இது பண்றேன்னு சொல்லி அந்த நேரத்துல அவங்களால பண்ண முடியாம தவறான ஒரு இதுகளை உண்டு பண்ணி மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது, இந்த மாதிரிப்பட்ட வேலைகள் எல்லாம் இந்த செய்வினை பிரச்சனையினால தான் அதிகமாகும். அதாவது நம்ம தவறே செய்யாம நமக்கு தப்பான ஒரு இதுகளுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு ஒரு வழிக்கு போனா அங்க இது போறது, உடம்பு முடியாம போறது, அடி அதாவது உடம்பு டயர்ட் ஆகுறது, மன அழுத்தம் அதிகமாகுறது, குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு, டென்ஷன் அதிகமாகிறது, வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் அதிகமாகிறது, ஓ அப்புறம் வேலைக்கு போக முடியாம இருக்கிறது, இந்த கெட்ட வள பழக்க வழக்கங்களை உண்டு பண்றது, தவறான ஒரு வழியில நம்மளை கொண்டு சேர்க்கிறது, இந்த மாதிரிப்பட்ட குடும்ப பிரிவினைகளை நிறைய உண்டு பண்றதுக்கு பாதி நம்ம மனம் காரணம், பாதி இந்த செய்வினை பிரச்சனை இருக்கிறவங்களோட இது குடும்பம் அதிகமாக கஷ்டப்படுது. அது மாதிரி நோய் நொடி வரும். இப்போ நார்மலா ஒரு நோய் வந்துச்சுன்னா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், இல்லைன்னா ஒரு ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஏதோ அவங்க ஒரு மருத்துவத்தை கண்டுபிடிக்கிறாங்க, இதுதான் நோயின்னு கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்க, அந்த நோய் குறையும். ஆனா இந்த செய்வினை பிரச்சனையோ இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாதிப்புல அந்த கஸ்டமர் ஆயிட்டாங்கன்னா எவ்வளவுதான் நோய்க்கு போனாலும் அந்த மருந்து வாங்குற ஒரு அந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் அந்த நோய் உடம்புல ஏத்துக்கும். திருப்பி அதே பழைய நோய் கண்டினியூ ஆகும். ஆனால் அது ஒரு நிரந்தர தீர்வா அமையாது. டேப்லெட் வாங்குறோம், உடம்பு சாப்பிட்றோம், அந்த நேரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு நாள் அதுக்கு அதோட இது தாக்கம் கம்மியாகும். திரும்பவும் பழைய மாதிரி அதே பிரச்சனை தான் கண்டினியூ ஆகும். இதுதான் செய்வினையோட இதுதான் இருக்கும். ஆனா இந்த செய்வினை பிரச்சனை தீர்த்தா நோய் குறையுமான்னு கேட்டால் நோய் குறையாது. ஆனா இந்த செய்வினையை நம்ம தீர்த்துட்டு நம்ம நோய்க்கு மருந்து வாங்கணும்னா அந்த மருந்து தான் நம்ம நோயை குணமாக்கும். ஆனா அந்த நோயை குணமாக்காம இருக்கிறதுக்கு தடங்களா இருக்கிற அந்த செய்வினையை நம்ம கிளியர் பண்ணோம்னா அந்த நோயோடைய பாதிப்புக்கு இதாகும். அப்ப மருந்து வாங்கினோம்னா அந்த நோய் கிளியர் ஆயிடும். இந்த மாதிரி இருக்குது. செய்வினை எப்படி கண்டுபிடிக்கிறதா, வீட்டுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கும், இல்ல கெட்ட வாடைகள், கெட்ட இதுகள் உண்டாகும். அப்புறம் வீட்டுல இந்த வண்டு வர்றது, அப்புறம் வீட்டுக்குள்ளேயே அந்த ஆளு நடமாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கிறது, நம்ம பின்னாடியே யாரோ சுத்துற மாதிரி இருக்குது, கருப்பான உருவங்கள் வாரது மாதிரி இருக்குது. வீட்டுல குழந்தைகள் இருந்துச்சுன்னா அலறி அலறி எழும்பி இது பண்ண, நைட்ல தூக்கத்துல எழும்புறது, அப்புறம் நைட்ல தூக்கத்துலயோ இல்லைன்னா பகலே ஆள் இல்லாத நேரத்துல பிள்ளைகள் யாரையோ பார்த்து பேசுறது, இல்லைன்னா அவங்கள பார்த்து விளையாடுற மாதிரி இருக்கிறது, இல்ல சும்மா அழுதுகிட்டே இருக்கிறது, ஒரு நேரம் கூட இல்லாம சும்மா பிள்ளைகள் அழுதுகிட்டே இருக்கிறது, அந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா, அதாவது மனித சின்ன பிள்ளைகளுக்கு, அதாவது நம்ம தான் அப்படிங்கிற ஒரு சொன் சுய புத்தி வர்றது வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரிப்பட்ட கெட்டதுகளோ நல்லதுகளோ எது இருந்தாலும் கண்ணுக்கு தெரியும். தன்னோட இது இப்படிதான் தன்னிலையை உணர்றது வரைக்கும் அதுகளுக்கு இருக்கும். அந்த இது நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி ஒரு இரு ஒரு பொருள் வருது போதும் நம்ம சொல்ற அளவுக்கு நம்மளுடைய அறிவு வருதுன்னா அதுக்கப்புறம் அது நம்ம கண்ணுக்கு புலப்படாது. அதனால குழந்தைகள் வீட்டுல இந்த மாதிரி இருக்குதுன்னா கண்டிப்பா அது கண்டிப்பா வீட்டுல தெரியும். குழந்தைகளுக்கு உடம்பு முடியாம போறது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்குது, இந்த செய்வினை பிரச்சனையோ இந்த ஏவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதுல நம்ம வீட்டுல தெரியும். இது நம்ம வீட்டுல ஈஸியா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இந்த கெட்ட வாடைகள் பண்றது, சாப்பாடு கெட்டு போறது, அப்புறம் வீட்டுல துர்மரணம் இது உண்டாகிறது, துர்மரணங்கள் உண்டாகிறது, வீட்டுல சண்டை சச்சரவு உண்டாகிறது. நல்ல வெளியில இருக்கும்போது நம்ம நல்லா சந்தோஷமா பேசி எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்து ஏறினாலே உடனே வீட்டுக்குள்ள ரெண்டு பேருக்கு மனஸ்தாபம், ஏதோ ஒரு சாரணத்துல சண்டை சச்சரவு, அவங்க ஒரு மூலை இவங்க ஒரு மூலையா இருக்கிறது, தேவையில்லாத வாக்குவாதங்கள் உண்டாகிறது. இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னாலே செய்வினை பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதாவது ஒரு பிரச்சனைனா எனி டைம் இருந்துட்டே இருக்கும். நம்ம நம்மளுக்குள்ளே சேர்த்தா வெளியில போனாலும் அதே பிரச்சனை கண்டினியூ ஆகணும். ஆனா வெளியில போனா நல்லா சந்தோஷமா இருக்கணும், வீட்டுக்குள்ள வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை நம்மளை தொடருதுன்னா கண்டிப்பா அது செய்வினை பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பின்முதுகு வலி, இடுப்பு வலி, தலைபாரம், மன அழுத்தம், கை கால் பாதம் எரிச்சல், இது இருந்தா கூட நமக்கு இந்த செய்வினை பிரச்சனை, அதாவது கண்டினியூவா இருக்குது அந்த பிரச்சனை இருக்குதுன்னா நோய் நொடியா கூட இருக்கலாம். இப்ப பாதம் எரிச்சல் இருக்குதுன்னா சுகரா கூட இருக்கும், முதுகு வலி இருக்குதுன்னா பொதுவாக அதிகம் உழைக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஆனா இது விட்டு விட்டு வருது, அப்ப ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனாலும் இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், இல்லைன்னா வீட்டுல கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, அந்த மாதிரி டைம்ல தான் இது விட்டு விட்டு இந்த பிரச்சனை வருதுன்னா அது இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை செய்வினை பிரச்சனையா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. நோயினா கண்டினியூ அதோடைய வலி நமக்கு வேதனை நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். நோய் ஒரு முறை நம்மளை விட்டு விட்டு விலகி வராது. விட்டு விட்டு வருதுன்னா எல்லாம் இதை கோயிலுக்கு போனா வருது, இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுமே இந்த பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா வெளியில ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனா இந்த பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா இந்த செய்வினை சம்மந்தம், அதாவது ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது, அதன் அடிப்படை தான் வச்சுதான் இந்த பிரச்சனை வருதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம அதுக்கான தீர்வு தீர்வுன்னு பாத்தீங்கன்னா செய்வினை இருந்துச்சுன்னா செய்வினை செய்துதான் தீர்க்கணும். நம்ம கோயிலுக்கு போச்சுன்னா அந்த கோயிலுக்கு போற அந்த கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் நமக்கு மன நிம்மதியும் அந்த பிரச்சனை இருந்து தீர்வு கிடைக்கும். வீட்டுக்கு வந்தா திரும்ப பழைய பிரச்சனை அதை ஆரம்பிக்க தான் செய்யும். அதனால செய்வனன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா வினையை விதைச்சவனுக்கு நம்ம வினை அறுத்து தான் எடுக்கணும். அதாவது செய்வனை செய்து தான் தீக்கணும். அல்ல நம்ம கோயில்ல போயிட்டு சாமி கும்பிடுறோம், இல்லைன்னா அந்த பூஜை பண்றதுனால குறையாது. செய்வனை செய்து தான் தீக்கணும். செய்து தீர்த்ததுக்கு அப்புறம் திருப்பி நம்ம வராத அளவுக்கு நமக்கு கட்டு கட்டுறதோ சரி, அதை நமக்கு உடல் கட்டு, இந்த வீட்டுக்கு மனை கட்டு, இதெல்லாம் பண்ணி அந்த பண்ற செய்வனை நமக்கு வராத அளவுக்கு நம்ம கட்டு போடணும். இல்லை நம்ம செய்வனை செய்து தீக்கிறோம், கண்டிப்பா ஒரு முறை இந்த செய்வனையோ இந்த மாந்திரீகத்துல வெற்றி கண்டவங்க அடுத்தடுத்து அவங்க பிரச்சனைக்கு வர மாட்டாங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு தான் இதுக்கு தான் போவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு ஆள் ஒரு குடும்பத்தை கெடுக்க முடியும்னா இது ஒரு வழிதான் இருக்குது. அதனால திருப்பி அவங்க பண்ணா நம்ம வராத அளவுக்கு நம்மளை நம்ம தற்காப்பு, அடிக்கிற காத்துக்கெல்லாம் வேலி கட்ட முடியாது. ஆனா நமக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஒரு வீடு கட்டி குடியிருந்துக்கலாம். அதே மாதிரி இருக்கிற பிரச்சனை எல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு நம்ம கேரண்டி பண்ண முடியாது. ஆனா அந்த செஞ்சா கூட நமக்கு வராத அளவுக்கு நம்மளை நம்மளே தடை கட்டி நமக்கு ஒரு இது பண்ணி ஒரு பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு நம்ம அதை பண்ணலாம். இது செய்வினை இருக்கிறது அதிகமா வருது என்னன்னா அந்த குடும்ப பிரச்சனையினால தான் அதிகமா செய்வினை வருது. இன்னொன்னு, வீட்டுக்காரர் ஒரு தப்பான பழக்கத்துல போறாரு அப் அப்படின்னா, இல்ல அவங்க ஒரு தவறான ஒரு இதுல இருக்குதுன்னா அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு வர்றதுக்காகவும் இந்த மாதிரி பண்றாங்க. இல்ல அவரை நம்ம பக்கம் வசியப்படுத்துறதுக்காகவும், இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு ஆள் இன்னொரு ஆளை பழக்கத்துல இருக்காரு, இதை வீட்டுல கேட்டு டெய்லி சண்டை போடுறாங்க அப்படிங்கும்போது செய்வினை பண்ணி குடும்பத்துக்குள்ள வேற விதமான பிரச்சனையை உண்டி பண்ணி விட்டா அவங்க பிரச்சனையில நம்ம தலை போட மாட்டோம், நம்ம அவங்க விஷயத்துக்கு போக மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த செய்வினைங்கிற பிரச்சனையை இது பண்ணி விட்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை விட்டு குடும்பத்தை பிரிச்சு விட்டோம்னா அவங்க அவங்க வேலையை ஈஸியா சம் இது பண்ணிடலாம். அது மாதிரி இந்த இப்போ ஒரு ஒரு குடும்பம் நல்லா சிலைச்சி இருக்குதுன்னா அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக மட்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த கெட்ட வழிகள் பண்றாங்க. செய்வினைங்கும்போது ஒரு ஆளை கெடுக்கிறதுக்காக மற்றது. அதனால அதை விட்டு நம்ம பா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பரிகாரம் பண்ணாம இருக்கக்கூடாது. செய்வினேன்னு ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணலைன்னா நேரடியா இல்லாட்டாலும் மறைமுகமாவது அதுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு நமக்கு கண்டிப்பா உண்டு. அதுக்கான நம்ம கிளியர் பண்றது ஏற்றமும் நல்லது.
ரொம்பவே தெளிவான பதிவா இருந்தது. ரொம்பவும் நன்றிகள் சுவாமி.
நன்றி.